இது திருச்சி மாநகரில் உள்ள பழைய ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த உண்மையான பேய் சம்பவம். இது ஒரு முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் சொன்னது. இவருடைய அனுபவம் உங்கள் நெஞ்சை நடுங்க வைக்கும். இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி மூணில் நடந்தது. திருச்சியின் ஒரு சுற்றுப்புற பகுதியில் உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன். கொஞ்சம் காடுகளும் காடுகளுக்கு அருகே ஒரு பழைய கட்டிடம். இது பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்டது. அந்த இரவு ராமச்சந்திரன் என்ற கான்ஸ்டபிள் தனியாக நைட் டியூட்டிக்கு வந்திருந்தார். அவருக்கு பழக்கம்தான் அந்த இடம். ஆனால் அந்த நாள் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு சத்தம் கேட்டது ஸ்டேஷன் கேஜில் இருந்து. ஆனால் கேஜில் யாரும் இல்லை. நான் ஒளி விளக்கை எடுத்து பார்த்தேன், யாரும் இல்லை. ஆனால் சத்தம் வருது, சத்தம் மாத்திரம் வருது. அவர் பின்னாடி திரும்பும்போது ஒரு பெண் நிழல் தெரிந்தது. சாமானிய உடை, கூந்தலுடன். ஆனால் முகம் தெளிவாக தெரியவில்லை. ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்தாள். நான் கதவை திறந்தேன். யாருடா நீங்கன்னு கேட்டேன். பதில் கிடையாது. நிழல் அங்கேயே நிற்குது. அவர் மெதுவாக நடந்து செல்ல அந்த நிழல் கதவின் வழியே உடல் இல்லாதபடி போனது, ஆவியைப் போல். நான் உடனே அலாரம் அழுத்தினேன். மற்ற போலீசாரும் வந்தார்கள். கேமரா ரெக்கார்டிங்கில் யாரும் இல்லை. ஆனால் சவுண்ட் மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. பின்னர் தெரிய வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் அந்த ஸ்டேஷனில் ஒரு பெண் தனது உயிரை விட்டிருந்தாள். காவல் கண்காணிப்பில் மரணமான வழக்கு. ஆனால் அது மறைக்கப்பட்டது. அந்த ஆவி இன்னும் அங்கே இருக்கிறதாம். இன்று அந்த ஸ்டேஷன் புதிய இடத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. ஆனால் பழைய கட்டிடம் இன்னும் அங்கே இருக்கு. சில போலீசார் இன்னும் அங்கே நுழைய மாட்டார்கள். ஏனெனில் அந்த இடம் வெறிச்சோடி இருக்கிறது.